Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். இன்றைக்கி புதன்கிழமை மார்ச் மாதம் 13ஆம் தேதி வளர்பிறை சதுர்த்தி. இன்றைக்கி எல்லாருக்கும் விநாயகரின் அருளால் ஒரு சூப்பர் டூப்பர் டேயாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னோடய ஆசை. அது கண்டிப்பாக எல்லாருக்கும் அப்படித்தான் இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம சுபதினத்தில் இப்போ ராசி பலன் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கிரி இன்றைக்கி என்ன கேள்வி வச்சுருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய சதுர்த்தி திதியில் இந்த மேஷராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா குரு சந்திர யோகம் அமைந்திருக்கிறது. ஸோ இதை விட என்ன ஒரு நல்ல நாள் இருக்க முடியும் இல்லையா? அதனால் உங்களுடைய நாள் ஆரம்பத்திலேயே இன்றைக்கி காலையிலேயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சுப செய்தி வரலாம், இல்லை உங்களுக்கு ஒரு சுபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு வீட்டில் இருக்கலாம். ஸோ இந்த நாள் சுப நாளாகவே மேஷராசி அன்பர்களுக்கு இருக்குது. மனதிற்கு மிகவும் நிறைவான ஒரு நாளாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அது சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களும் இன்றைய நாளில் உங்கள் காதிற்கு வந்து சேரலாம். புதன்கிழமையான இன்று இந்த சதுர்த்தி திதியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி அர்ச்சனை செய்ய எடுத்த காரியத்தில் வெற்றிகள் உண்டு. குருச்சந்திர யோகமான இன்று குழந்தை இல்லாதவர்கள் விநாயகருக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்ய அவர்களுக்கு எடுத்த காரியத்தில் அவர்கள் முயற்சியில் வெற்றிகள் கிடைக்கும். ரிஷபராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் லாபகரமான நாளாக அமைகிறது. லாபத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் ராகு பகவான் நல்ல ஒரு மன நிம்மதியை தருவார். இதுவரைக்கும் குடும்பத்திலிருந்து வந்த குழப்பங்கள், குடும்பத்திலிருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் மாறும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் குரு சந்திர யோகமாக இருந்தாலும் விரயத்தில் இருப்பதனால் காதலர்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்கும். திருமண யோகங்கள் கைகூடும். பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. இன்று இந்த சதுர்த்தி திதியில் விநாயகர் ஆலயத்தில் தேங்காய் மாலை சாற்றுவோம். மிதுன ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதும் மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் மிதுன ராசி நேயர்களுக்கு அவர்கள் வியாபாரத்தில் நல்ல முயற்சியில் வெற்றிகள் உண்டு. ராசிநாதன் புதன் ராகுடன் இருப்பதனால் சின்ன மன சஞ்சலங்கள் இருக்கலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு மாலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். ராசிநாதன் சந்திரன் குருவுடன் சேர்ந்து 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் ஸ்தானத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பாக்கியத்தில் ராகுவும் புதனும் இருப்பது உங்களினுடைய கனவுகள் நிறைவேறும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. முதல் திருமணத்தில் விவாகரத்தானவர்கள் இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்களுக்கு இன்று உங்களுடைய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். மனதிற்கு நல்ல ஒரு இனிமையான நாளாகவும் அமைகிறது.
சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் சூரியன் 7ஆம் இடத்தில் சனி சுக்கிரனுடன் இருப்பதனால் கணவன் மனைவி விவகாரத்தில் சின்ன சின்ன மனக்கசப்புகள் வந்து போகலாம். இன்று உங்களினுடைய வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. முடிந்தவரையில் அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் உங்களினுடைய கருத்துக்களை பகிராமல் இருக்கலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் வெற்றிகள் உண்டு. உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். இன்று உங்களினுடைய அலுவலகத்தை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் தீரும். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் இன்று விடலை தேங்காய் உடைப்பதும் நல்லது. கன்னிராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல மாதங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் கைக்கு வந்து சேரும். இன்று ஆனந்தமான ஒரு நாளாக அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திருமண விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் தீரும். சதுர்த்தி திதியான இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மங்களகரமான நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வெற்றியை தருவதாகவே இருக்கும். விநாயகர் ஆலய வழிபாடும் விநாயகர் ஆலயத்தில் நீங்கள் தேங்காய் உடைப்பதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்ப பாரங்கள், குடும்ப சுமைகள் எல்லாம் தீர மாலை நேரத்தில் நண்பர்களின் உதவி மனதிற்கு திருப்தியை தரும். பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும் பொழுது மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்கும். பெற்றோர்களிடத்தில் நீங்கள் பேசுவதும் மற்றும் பெற்றோர்களை பிரிந்தவர்கள் என்று ஒன்று சேருவதும் சந்தோஷத்தையும் ஆனந்தத்தையும் தரும். இன்று இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு மனதிற்கு நிறைவான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் மனதிற்கு நிறைவை தரும். இன்றைய நாளில் காலை வேளையில் விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது. விருச்சிக ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு திருப்திகரமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் இடத்தில் குருவும் சந்திரனும் அமைந்திருப்பதனால் இன்றைய நாளில் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் புதிய கடன் முயற்சிகளை தவிர்க்கலாம். சதுர்த்தி திதி புதன்கிழமையாக இருப்பின் உங்களினுடைய குலதெய்வ பிரார்த்தனைகள் மற்றும் இறைவனுக்கு செய்ய வேண்டிய தெய்வ பாக்கிகளை இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி செய்தால் வெற்றிகள் கிடைக்கும். மனதிற்கு இனிமையான நாளாகவும் அமையும். தனுசு ராசி நேயர்கள், காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கிடைக்கும். நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாக அமைகிறது. 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் குடும்பத்தில் நல்ல ஒரு வெற்றியும் முன்னேற்றத்தையும் தருவார். இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் நல்ல ஒரு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் வெற்றியும் கிடைக்கும். அலுவலக ரீதியாக இருந்து வந்த குழப்பங்களும் தீரும். மனதிற்கு இனிமையான நாளாக அமையும். விநாயகர் ஆலய வழிபாடு சிறந்தது.
மகர ராசி நேயர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். புதன்கிழமை சதுர்த்தி திதியான இன்று புதிய வியாபார முயற்சிகளுக்கு உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். புதிய வியாபாரங்கள் செய்வதற்கும் தடையில்லாத நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே இருக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு பொருளாதார உதவிகள் கிடைக்கும். கும்பராசி நேயர்கள், ஜென்மச்சனியில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான விஷயங்கள் நடைபெறும். குடும்பத்தில் இழுபறியாக இருந்த விஷயங்களுக்கு முடிவுக்கு வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த சின்ன சின்ன குழப்பங்களுக்கும் இன்று மருத்துவர்களால் நல்ல தீர்வுகள் கிடைக்கும். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் எதிர்பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரும். குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் தீரும். மீனராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் புத பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாக அமைகிறது. குடும்ப ஒற்றுமை ஓங்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மூலமாக சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளுக்கும் தீர்வுகள் உண்டு. இன்று வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாகவே நிறைவேறும். ராசியில் ராகு மற்றும் புத பகவானும் ஏழாம் இடத்தில் கேதுவும் இருப்பது கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாகவே அமைகிறது. காதல் வாழ்க்கையை வெற்றி அடையும். 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வி என்ன?
ஒருவரின் ஜனன ஜாதகத்தை வைத்து அவரின் வாழ்க்கை துணை பற்றி அறிய முடியுமா?
ஆமாம், நல்ல கேள்வி. வாழ்க்கை துணையை பற்றி அறிய முடியும். ஆனால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதும் இருக்குது இல்லையா? இப்போ நம்ம பொருத்தம் பார்க்குறதே அதுக்கு தான். பட் இன்றைய காலகட்டத்தில் நம்ம உண்மையை சொன்னால் கூட ஏற்றுக்கக்கூடிய மனப்பான்மை நிறைய பேருக்கு கிடையாது. இது இப்படி தான் இருக்குமா, நீ அதை ஏற்றுக்கோ அப்படின்னா அவங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி கிரகங்கள் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. Which is not practical. அப்புறம் ஜோசியம் பொய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வாழ்க்கை துணை அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு நல்ல துணையாக அமைவதில்லை. இப்போ நம்ம சொல்லும்போதுப்பா எங்கள் ஹஸ்பண்ட் மாதிரி கிடையவே கிடையாது அப்படின்னு நம்ம வெளி உலகத்திற்காக நம்ம சில விஷயங்கள் பொய் சொல்ல வேண்டியிருக்கும், இல்லைன்னா நடிக்க வேண்டியிருக்கும். ஏன்னா இது நம்மளுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். அண்ட் எந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வராமல் இருக்கவே இருக்காது. ஆனால் நம்ம என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ப்ராக்டிக்கலாக இதெல்லாம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு குடும்பம் இருந்தால் இதெல்லாம் இருந்தால்தான் சுவாரஸ்யம். ஸோ ஆர்கியூமெண்ட்ஸ் இருக்கும், நீங்கள் உட்காந்து பேசணும், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஆனால் என்ன by end of the day நம்மளை புரிஞ்சுக்கிறவங்களாக இருந்தால் நம்ம கொடுத்து வச்சவங்க.
எண்ட் ஆஃப் the டே நம்மளை புரிஞ்சுக்கலை அப்படின்னு சொன்னால் அதை போல் சோகம் நமக்கு லைஃப்பில் கிடையவே கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு டேயில் நம்மளை புரிஞ்சுக்காதவங்க எப்போவுமே புரிஞ்சுக்காமையே இருப்பாங்க. அண்ட் காலம் கடந்து ஒரு 25 வருஷம் கழித்து புரிஞ்சுக்கிறதுல அர்த்தமே கிடையாது. ஸோ ஒரு வாழ்க்கை துணை அமைவது அப்படிங்கிறது நம்மளுடைய கர்ம பலனை பொறுத்தது தான். நீ யாருக்கு என்ன கர்மாவை எந்த ஜென்மத்தில் செய்திருக்கிறாயோ அதற்கு ஏற்றாற் போல தான் உனக்கு வாழ்க்கை துணையும் அமையும். இப்போது சில பேரோட லைஃப்லலாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சிப்பாங்க. பட் அவங்களுக்கு அந்த யோகம் இருக்காது. வேறு ஒருத்தரை தான் திருமணம் செய்கிறா போல் இருக்கும். ஸோ வாழ்க்கை பூரா இந்த கஷ்டப்படும் போது ஒரு வேளை நான் அவனை பண்ணியிருந்தேன்னா நல்லா இருப்பேனோ, ஒரு வேளை அவள் எனக்கு கிடச்சிருந்தா நல்லா இருப்பாளோன்னு இப்படி கற்பனையிலேயே வாழ்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. இந்த வாழ்க்கை துணை அமைவதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். லக்னத்திலிருந்து 7ஆம் இடமும் 8ஆம் இடமும் ஒரு மனிதனுக்கு திருமண விஷயத்தை பற்றி சொல்லும் அப்படிங்கிறது. ஸோ இந்த வாழ்க்கை எப்படி அமையும், இல்லை இந்த வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க, இது கிரக பலன் அப்படிங்கிறத விட கர்ம பலன் அப்படிங்கிறது தான் உண்மை. எனக்கு நல்ல ஒரு கணவன் அமைவதோ இல்லை ஒரு நல்ல மனைவி அமைவதோ நான் என்ன பூர்வ ஜென்மத்தில் சுகிர்தம், பூர்வ ஜென்மத்தில் என்ன மாதிரியான ஒரு கர்மா செஞ்சுருக்கிறேனோ அப்படித்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு அமையக்கூடும். ஸோ இந்த திருமணம் அப்படிங்கிறதே நிறைய பேர் சொல்லுவாங்க அது ஒரு கேம்பிளிங் மாதிரி அப்படின்ட்டுன்னு. கேம்பிளிங் எல்லாம் கிடையவே கிடையாது. இது நம்ம என்ன விதைச்சோமோ அதை அறுவடை செய்கிறது தான் திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது. இதில் ஒரு சிலருக்கு முதல் வாழ்க்கை நல்லா இருக்காது, ரெண்டாவது வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு முதல் ரெண்டு நல்லா இருக்காது, மூணாவது வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கப்பா, ரெண்டு கல்யாணம் பண்ணி மூணாவது கல்யாணம் பாரு அப்படின்வாங்க. அவங்களுடைய பிராப்தத்தில் அவங்களுடைய கர்மால மூன்றாவது வாழ்க்கை தான் நல்லா இருக்கணுங்கிறத மாதிரி இருக்கும். பட் அதையும் அவங்க வந்து நல்லா இந்த உலகத்தில் நம்ம வாழும் வரைக்கும் என்னென்ன மாதிரியான கர்மாக்களை அனுபவிக்கணுமோ அனுபவித்து கொண்டே தான் இருப்போம். அதில் மேஜர் பார்த்திங்கன்னா இந்த திருமணம் தான். ஸோ ஒரு 24 வயசோ 25 வயசோ சரி 30 வயசுனே வைங்க, நம்ம சாகிற வரைக்கும் அந்த வாழ்க்கையை தானே சுமந்து கொண்டு வாழ வேண்டியிருக்கு. திருமண யோகம் இல்லை நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த நபரால் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள் துக்க கஷ்டங்கள் எல்லாமே கர்ம யோகத்தை பொறுத்தது தான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் நல்ல பயனுள்ள தகவல் எல்லாம் தெரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.